இவருக்கும் வணக்கம் விருச்சகராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய பிறவி பலனை அடைய வைகுண்ட ஏகாதசியான இன்று அதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இதை செய்யுங்கள் விருச்சகராசிக்கு இது நடந்தே தீரும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள்ல என்ன மாதிரி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கேதுவும் துலாம் ராசியில் சுக்கரனும் விருச்சகத்தில் செவ்வாய் புதன் பக்ரகதியிலும் சஞ்சரிக்கிறாங்க தனுசு ராசியில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய ஏகாதசியான இன்றைய தினம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி வைகுண்ட ஏகாதசியை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இறைவனை சரணடையும் அடிய பக்தர்களுக்கும் வைகுண்ட பதவி கொடுப்பதற்காக வைகுண்ட கதவுகள் திறக்கும் நாள் வைகுண்ட ஏகாதசி இந்த வைகுண்ட ஏகாதசி நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியான இன்று து பொதுவாக ஏகாதசி விரதம் மகிமை கொண்டது இது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடியது ஆண்டுக்கு இருபத்தி நான்கு ஏகாதசிகள் உண்டு அவற்றில் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிரை பதினோராம் நாள் வைகுண்ட ஏகாதசி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது திருமாலின் திருப்பிடமான திருப்பிடமான வைகுண்டத்தின் கதவுகள் இந்த நாளில் திறக்கப்படுவதாக ஐதீகம் ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க இயலாத விட்டாலும் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் விரதமிருந்து பெருமானை வழிபட வேண்டும் இப்படிப்பட்ட இந்த ஏகாதசி விரதம் வந்த முறை என்ன என்று பார்க்கும் போது தேவர்களையும் முனிவர்களையும் தங்களை காப்பாற்றும்படி தேவர்கள் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார் பிறகு சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார் அப்போது முரண் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலில் உள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார் அவள் முரணுடன் போரிட்டு வென்றாள் முரண் அசுரனை அவதரித்தால் ஏகாதசி வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பேன் என்று ஏகாதசிக்கு வரமளித்தாள் பெருமாள் தமிழகம் உட்பட தென்மாவில் மாநிலங்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி திதி வைகுண்ட ஏகாதசி நாளாக கொண்டாடப்படுகிறது மகாபாரத போர் நடைபெற்ற நாட்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி நாளில்தான் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசம் செய்தார் அதனாலேயே வட மாநிலங்களில் ஏகாதசியை என்ற பெயரில் கொண்டாடி வருகின்றனர் இந்த ஏகாதசியினுடைய தத்துவம் என்ன என்று பார்க்கும்போது ஏகாதசி என்பதற்கு பதினொன்னாம் நாள் என்பது பொருள் ஞானேந்திரங்கள் ஐந்து கர்மேந்திரங்கள் ஐந்து மனம் ஒன்று ஆகிய பதினொன்றையும் பெருமாளுடன் ஐதீகப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசியினுடைய தத்துவமாகும் இப்படி உடலால் உள்ளத்தாலும் பெருமாளுடன் உபவாசம் ஏகாதசி புண்ணிய தினம் வலியுறுத்துகிறது அது மட்டுமல்லாமல் இந்த ஏகாதசியான இன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பு மிக விமர்சையாக கொண்டாடப்படும் மகாவிஷ்ணுவால் வதம் செய்யப்பட்டதால் பரமபத பாக்கியம் பெற்றவர்கள் மது அது கைடவர் என்கின்ற அசரர்கள் தங்களுக்கு கிடைத்த வைகுண்ட பேரு உலக மாந்தர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினர் எனவே வைகுண்ட ஏகாதசி தினத்தில் ஸ்ரீரங்கம் வடக்கு வாசல் வழியாக உற்சவ மூர்த்தியாக தாங்கள் வெளிவரும்போது தங்களை தரிசித்து பின்தொடரும் பக்தர்களது பாவங்களை நீக்கி முத்தி அளிக்க வேண்டும் என்று பெருமாளிடம் பிரார்த்தித்தனர் அப்படியே அருள் செய்தார் பெருமாள் இதன் பொருட்டே சொர்க்க வாசலை திறந்து மோட்சத்துக்கு வழிகாட்டினார் திருமாள் ஸ்ரீரங்கம் உட்பட நாடு முழுவதும் வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் திருக்கப்படுகிறது ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் திருமங்கை ஆழ்வாரின் பக்தியிலும் திருப்பணியிலும் மகிழ்ந்த ஸ்ரீரங்கநாதர் அவர் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார் நம்மாழ்வார் பரமபதம் அடைந்த நாளான மார்கழி வளர்புறை ஏகாதசியை பெருவிழாவாக கொண்டாட வேண்டும் நம்மாழ்வாரின் திருவாய் மொழிக்காக திருவிழா நடைபெற அருள வேண்டும் என்று திருமங்கையாழ்வார் வரம் கேட்டார் ஸ்ரீரங்கநாதரும் அதன்படி ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது என்று பார்க்கும் போது ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன்தினமான ஒருவேளை மட்டும் சாப்பிட வேண்டும் ஏகாதசி நாளில் அதிகாலையில் நீராடிவிட்டு திருமாலை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும் இன்று முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும் நீர் மட்டும் பருகலாம் பத்தாவது திதியாக தசமி பதினோராவது நாளில் திதியாகி ஏகாதசி பனிரெண்டாம் திதியாகிய ஆகிய துவாதசி என்று மூன்று தினங்களிலும் விரதம் மேற்கொள்ள வேண்டும் மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து திருபாவை பாடி பெருமாளை வழிபடுபவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பறை ஏகாதசியில் மகாவிஷ்ணுவை மனதில் நினைத்து கொண்டு எதுவும் சாப்பிடாமல் இரவில் கண் விழித்து விரதம் இருப்பவர்களுக்காக சொர்க்கவாசலை வாசலை திறந்து வைத்து காத்திருக்கிறார் திருமால் அந்த ஐதீகத்தை சம்பிரதாய நிகழ்ச்சியாக வைகுண்ட ஏகாதசி தினத்தில் ஸ்ரீரங்கம் உட்பட அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சொர்க்கவாசல் என்ற பரமபத வாசல் திறக்கப்பட உள்ளது மறவாமல் திருமாலை தரிசித்து எண்ணற்ற நன்மைகளை நம்மளுடைய வாழ்வில் பெறுவோம் அது மட்டுமில்லாமல் இந்த ஏகாசி ஏகாதசி திருநாளான இன்று வைகுண்ட விரதத்தின் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்று பார்க்கும்போது மகாவிஷ்ணுவை மகாவிஷ்ணுவை அதிதேவதையாக கொண்ட புதன் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்களும் சனி பகவானால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கி நிலையான செல்வமும் நற்பலன்களும் கிடைக்கும் மேலும் பித்ரு தோஷம் நீங்கும் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பது இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல ஏழு ஜென்மத்திலும் செய்த பாவங்களை நீக்கக்கூடியது தீராத நோய்கள் தீரும் சகல செல்வங்களும் உண்டாகும் சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள் பகைவர்கள் நீங்குவார்கள் வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசிக்க பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் கிடைக்கும் இந்த பிறவியில் நிகழ் நிலை நோயற்ற வாழ்வு நன்ம தன் மக்கட்பேரு முதலியவற்றை பகவான் அளிப்பதோடு மறுபிறவியில் வைகுண்ட வாசம் சொர்க்கம் வாசம் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட வைகுண்ட ஏகாதசியான இன்றைய தினத்துல விருச்சகராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் ஏழுக்குரிய சுக்கிரன் சுக்கரன் உங்களுடைய ராசியில் அமர இருக்கிறாருங்க ஏழாம் ராசியை பார்க்கிறாரு எனவே கணவன் மனைவி இருவருக்குள்ளும் ஏற்பட்டு வந்த சண்டை சீற்றரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகமாக இருக்க இருக்குதுங்க அதே மாதிரி பதினொன்னாம் இடத்தில் கேது பகவான் உலாவதால உடல் ஆரோக்கியம் அடைய இருக்குது இதனால் ஏற்பட்டு வந்த தேவையில்லாத விரய செலவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க ஆன்மீக பயணம் தெய்வ தரிசனம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க முக்கியமான பல கிரக நிலைகள் எதிர்மறை நிலையில் இருப்பதால எல்லா விஷயத்திலும் முன்னெச்சரிக்கையோடு இருங்க செவ்வாய் லாபாதிபதி புதனோடு கூடி ராசியிலேயே வீட்டிருப்பது ஒரு நல்ல ஒரு அமைப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும் சுக்ரன் உங்களுக்கு சிறப்பான பலனை தர இருக்கிறாரு செல்வாக்கு மிக்க நண்பர்களை நீங்க சந்திக்க இருக்கிறீங்க இதனால உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலை மட்டுமில்லாமல் உங்களுடைய தொழில் வியாபாரம் மற்றும் கலைத்துறை அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கும் நல்ல ஒரு சிறந்த நாளா இன்றைய நாள் அமைய இருக்குது விருச்சகராசினியர்கள் இன்றைய நாள்ல என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது போது நாளில் சனி ஆறில் குரு ராசியில் வக்ரபுதன் என சில கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை என்பதை தெரிந்து கொண்டு செயல்படுங்க தேவையற்ற முதலீடுகளுக்கோ ஒப்பந்தங்களோ இப்பொழுது கூடாதுங்க அப்படி வந்தாலும் கூட ஒப்பந்தங்களை பார்த்து கையெழுத்திடுவது உங்களுடைய எதிர்கால தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு மிக மிக நல்லதுங்க பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது கைப்பணம் கரையுங்க ஆனாலும் அதற்கு தகுந்த வருமானமும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது கவனம் சிதறினால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதால சற்று எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க தேவையில்லாத மனக்கவலைகள் உங்களை ஆழ்த்துங்க இவற்றை நீங்கள் தான் முறியடித்து உங்களுடைய முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுங்க விருச்சக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வராகி அம்மனை வணங்குங்க அது மட்டுமில்லாமல் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்